பங்க பிரிடி உள்ள போய் தருவேன் நான் ஏத்துக்கிற மாட்டேன்டா ஏழப்பயினு அடி கொல்லு இன்னைக்கு என்னை கொல்லுனா எந்த கவனம் நான் பண்ணலடா பேர் வாங்குறது எங்க அப்பே நாலு சந்திரவாரு எங்க அப்பே ரவிச்சந்திர வீட்டுக்கு அவர்தான் நான் பதில் சொல்லல சொல்லட்டா தம்பி உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கே அவர் எங்க அப்பன் கூட வெள்ளல கீழே உட்காந்துருக்காரு அவருக்கு ஒரு மரியாதை வச்சிருக்கோம் அவங்க குடும்பத்திலேயே வச்சிருக்கோம் எங்க குடும்பமே தெரியும் சட்டையை விட்டுரு என்ன என்ன பண்ணி போறோம் இவ்வளவு ரப்பு ஆகாது ப்ரோ

அம்மன் அம்மன்பட்டி விட்டு ஓ வேலிக்கருவர்த்திருச்சி வேலிக்கருவர்த்தரிச்சி வெட்டி போடு மூட்டத்துக்கு கறி நல்ல ரெட்டுக்கு போகுது ராசாக்கா போறா கரி நல்ல போது போதராசாக்கா

கிளம்பிட்டீங்களா எங்க அடிக்குது பெட்ரோல் செலவுக்கு வாங்கிட்டா இல்லையா நேர்மையான அதிகாரியை வணங்குறேன் உழைப்பு கத்த ஊதியம் நான் விடவே மாட்டேன் வாடை அடி பங்காளி என்ன வாடை அடிக்குது என்ன வாடை அடிக்குது என்ன வாடகை வாடகை அடிக்குதடி உள்ள வட காத்து விசுதணி உள்ள வட காத்து விசுதணி பாடையடிக்கு தனி மடக்காத்து விசுதடி மட காத்து விசுதடி முத்து போல வச்சு மடுவை கீறி விட்டானே ஏ குந்தானி அவ்வளவு தூரத்துக்கு வருது அந்த கண்டுகுட்டிக்கு உன்னால கூழ் அழி போட முடியல அது கண்டுகுட்டி இல்ல அது வந்து கொஞ்ச நேரத்துல உன் படப்பே சாச்சிருப்பான் மூஞ்சி நல்லா பாத்துட்டு போய் பிள்ளை வரு புதுசா கல்யாணமான பொம்பளையே என் முகத்தை பாத்துக்கங்க தாய் பிள்ளை வறக்கும் போது இவனே மாதிரி தான் பறக்கும் தான்

இப்ப என்னடா பண்ற இப்ப மாடு தவ மாட்டேன்னு மாடை உரி உரிந்து எங்க தாத்தா அப்படித்தான் செய்வாரு எப்படி எங்க மாடு காலை வளர்ப்போம் நான் சின்ன பிள்ளையா இருப்பேனா மாடு ரெண்டு வாட்டம் தவ மூணா வட்டம் தவாதா பொத்த மாடு அதோட நிச்சயம் காலம் அப்ப எங்க தாத்தா போனது உரி உரி உரிண்டுவாரு என்ன நான் தவவே இல்லையாடா நீ தவ மாட்டையே தவ மாட்ட என்னையும் தவ விட மாட்ட தெரியுமே தெரிய தெரிய தெரியுமே தெரியுமே

என்ன ப்ரோ நீங்க எல்லாத்துலயுமே நெருங்குறீங்க வெறு அடு போச்சு என்ன செய்யறது விறக தின்னுச்சா தான் கித்து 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 அப்படியே தீ எரியும் என்னடா நோட்டா வட்ட கித்து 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 என்ன இது கிளு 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 கிளுன்னு எரியும் இப்போ மாட்டிக்கிறவ எப்பவே மாட மாட்டே சிலிண்டரா இருப்பேன் நான் ஓசா இருக்கே சொருக நான் ஓச புடிங்கிருவேன் ஓசை புடுங்கனா இப்படி தீ எரியும் ப்ரோ வீடே பத்திட்டே இருந்து ஓசை புடுங்கனேடா அப்ப நான் மாட்டி விட்டுறேன் நீ புடிச்சு மாட்டி விடணும் ஓசை புடிச்சு மாட்டி நீ குனியும் போது நான் அங்கனே வேடிக்கை பார்ப்பேன் அதை போய் வேடிக்கை பார்க்குறாரு ஐயோ உனவோட எனக்கு இருக்க பிடிச்ச மாதிரி இருக்காது சொல்லி பிற நான் இடத்த சொல்றேன் இடத்த சொல்றது குனியும் போது என்ன என்ன நான் இந்த விளையாட்டு வரல உனக்கு முத பிரசவத்துலேயும் மூணு பிள்ளை தாயம்பலம் கோடாயின்னு சொல்லியிருக்காரு ஆமாம் அவர் மூணு புள்ளையா இருந்தால் அதுக்கு பிள்ளைக்கு போகிற நான் அப்பனா இருப்பேன் நான் பிச்சை எடுக்க போவேன் பறக்க தெரியுமா மேலே எப்படி என்ன ப்ரோ மூணு உள்ள என்ன அதில் என்ன மூணு உள்ள ஆமாம் அதுக்கு மேலே முடியாது பிடுங்கணும் பிடுங்குக்கு மூணு உள்ள நான் முப்பது உள்ள வறந்துடும் என்ன செஞ்ச என்னடா தென்னும் வானமே தோண்டலாம் அதுங்களும் பிடிச்சா மூணு மாடி கட்டடத்துக்கு வானத்தை தோண்டு இன்னும் தொழில் எடுத்து வயக்காட நடலாம் அதுங்களும் கருத்து கொட்ட அண்ணா இவ்வளோ நேரம் செஞ்சதை பார்க்குறியா செஞ்சையா இதான் கண்காட்டி வத்தியில் செய்யறதுரா உனக்கு தெரியாது அப்படியா வா என்னை பிடிச்சிருக்கா

வலது கை சேர்த்து வைனே அறிவுரை சொல்லு என் தம்பி ரொம்ப நல்லவே அவனை கண்களாம் பார்த்துக்கிறோம் தம்பி அந்த கையை கொடு இல்லை இல்லை நான் வேணா போயிட்டு வள வரேன் ஏ எவனாவது குழந்தையா கையை எப்படி பணத்துக்கிட்டு இருப்பானடா முறகட்ட வலை நாலு அறிவுரை சொல்கிறேன் நான் கடைஞ்சி விட்டுனா நீ டப்பு தப்புன்னு தட்டி போட்டுருவேன் புரட்டாவனே நினச்சிட்டியா வடைய வடைய தள்ளி விட அரிசியா ம் போ அரிசியா அவனை கையில் பிடிச்சிக்கிட்டே நீ நினச்ச நேரம் நான் வருவ எந்த வேலையாக இருந்தும் நான் செஞ்சு கொடுக்குறேன் உனக்கு அவரும் இங்கே போவார் அவர் தம்பி ஏதாவது ஒரு வேலையாக இருந்தா நீ மாமான்னு மட்டும் கூப்பிடு ஏமாண்டு வந்துடுவேன் ஏமா சரி வராது காலத்துக்கு நான் பயந்துக்கிட்டே கிடக்கனு நீ நல்லா ஏ நீ வீட்டு விட்டியே போக மாட்டடா நீ ஐயா ஏ நீ அடுப்பாங்க கிடைக்கிலே உட்காந்துருக்க ஆளு மாதிரி தெரியுது சத்தியம்மா சத்தியம்மா போ ஆங் பரவா அண்ணன் மேல அவ்வளவு தம்பி தான் வைக்கிறேன் ஒரு விளையாட முடிஞ்சதுல யோகம் கட்டி நம்மளுக்கு அடிச்சிருச்சு தம்பி வயக்காடு கூட விளைஞ்சிருச்சா விளைஞ்சு கருதலாம் அறுத்து நல்லா போட்டேன் அதெல்லாம் பெருமை இல்லை தம்பி நகை எரிச்சா நீ எழுதிப்பட்ட லெட்ரு இன்னைக்கு விசா வந்திருக்கு நீ வெளிநாட்டு போறதுக்கு குழந்தையா குழந்தையாவை நான் பாத்துக்கிறேன் பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டேன் கொரோனா

நீங்க எல்லா வேலையும் பண்றீங்களா புரோ என் உதத்தி மலை இங்கே எவ்வளவு ரிஸ்க் எடுத்து பாரு ஊட்டிக்கிட்டே கட்டி

தின சவுக்காலே அடிச்சது போல் பேசுது நீங்கள் நிறுத்துங்கப்பா என்னடா ஐம் பாடு தானே இருக்கேன் ஏன் பாவம் வந்தானா அந்த தம்பி சொல்றேன் அதே அண்ணே வந்தா சொல்லிருங்க அரைஞ்சு விடுவனே ஆனி எடுத்து ப்ரோ விரல் நகலது கொண்டே வருவேன் அடி சாதி அம்மன் பட்டி சாதி சன்னா எல்லாம் என்ன ஏசுது தின சவுக்காலே அடிச்சது போல பேசுது அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது உன்னால தான் நல்லா போனது

கல்லுரி ஆத்தாப்பேன் எங்க அப்பும் தானே சொன்னாதைய வாங்கல ரவி அப்ப வாங்கல அடி ஒன்னா மட்டும் மறக்க என்ன முடியல கண்டுக்கிறது அடி ஒண்ணா மட்டும் மறக்க நானும் முடியலை ஓம்புட்டு திரிப்பு மட்டும் எனக்கு முடியல முடியுமே

என்ன நாய் நாய் உப்பு கண்டது போது அந்த அப்பு உனக்கு சப்போர்ட் பண்ணுறா உனக்குள்ளே வழி வின்ட்றாராடா அங்கிட்டு போட்டும் பின்றாரு இங்கிட்டு வரட்டும் முன்னுறாரு நாய் ஆ அப்படியா இருக்கும் ஏ அங்கே பாரு வாங்கி வச்ச தாலி ஒண்ணவா வா அந்த அழகு மலை என் வாச

எனக்கு கப்பிளிங்கட்டே போய் குளைக்கறது அது வந்து அங்க ஆள் வர்ற மாதிரி தெரிஞ்சா போய் குளைச்சு வட்டி விடுறாளா ஏய் சூப்பர் ப்ரோ ஏய் டா உங்க காதல ஒரு பாட்டுல சொல்ல இவன் எப்படி வரானே எனக்கு உங்க மேல காதல் வந்திருச்சு கொல்ல காதல் வந்திருச்சு கொல்ல காதல் கொல்ல பாக்குறானா எப்படி தெரியுமா உங்க மேல காதல் அதான் போற பதினெட்டு நாப்பத்தெட்டு பதினெட்டு பாய்ஸ் கந்தன் டயர்ஸ் அம்மன்பட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று நன்றி என் அன்புறவர்கள் பதினெட்டு நாப்பத்தி எட்டு நன்றி ப்ரோ இன்னும் கொஞ்சம் குறைச்சி

இருக்கே உலதானே உள்ளமெல்லா நிறையே மாமா